அடிச்சு காலி பண்ணிடுவானே அவனும் மிரட்டி இதுல யாருக்கு பிளஸ் பிஜேபி பிளஸ் அவன் கட்சியை இன்னும் கொஞ்சம் வளத்துக்குவான் இவன் எல்லாரையும் முடிச்சுட்டா மருத்துவ கல்லூரி ஒதுக்கீட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி இந்துமணி ராமதாஸ் பலாயிரம் கோடி ஊழல் அந்த ஃபைல் சிபிஐ கிட்ட இருக்குது தான் இவங்க வேற வழி இல்லாம பிஜேபி இருக்காங்க பாமக இவங்க எல்லாம் வந்து போனே உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும் மயிர மலரும் இன்னைக்கு பயந்து போய் திருடி இருக்கிற பணத்தை பாதுகாக்கணும் தன்னை பாதுகாக்கணும் கட்சியை பாதுகாக்கணும் வேற வழி இல்ல போய் பிஜேபி காலில் உள்ளான்னு உழுதுட்டான் நம்ம தமிழ்நாட்டுடைய மான தடமான வச்சிருக்க அப்படி எடப்பாடி பழனிசாமி பிஜேபி யோட கூட்டணி சேர்றதும் ஒண்ணுதான் பாடியில போறதும் ஒண்ணுதான் எப்படியோ நாசமா போங்க சங்கி பசங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க சங்கு அறுக்கிறோம் உங்களுக்கு சாவம் நடிக்கிறோம் ஏடிஎம்கேக்கு அவங்களுக்கு அவங்களே சாவம் நடிச்சு